இது நீங்க பதில் ஒலி.
கட்டுரை வாசிக்கிறார்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நானாற்பதில் வினை விகுதிகள். முன்னுரை. பெயர் வினை வேர் சொற்களோடு ஒட்டுகளும் ஒருநிலை சொற்களுமான இடைச்சொற்கள் இணைந்து சொற்சேர்க்கை விரிவடைவதற்கு முக்கியமான காரணங்களாக அமைகின்றன. சாரியை வினை விகுதிகள், வேற்றுமை உருபுகள் ஆகியன ஒட்டுகள் எனப்பெறுகின்றன. ஒப்புருபுகள், குறிப்பு சொற்கள், இசை நிறை, அசைநிலை சொற்கள் முதலியன ஒருநிலை சொற்கள் என வழங்கப்படுகின்றன. முதல் நிலையில் கருதப்படும் ஒட்டுகளுள் ஒன்றான வினை விகுதிகள் நானாற்பதில் அமைந்துள்ள பொருண்மையினை இக்கட்டுரை வகைப்படுத்தி விளக்குகிறது. வினை விகுதிகள்: பாலரி கிளவி, சொல், கிளவி, பிரத்தியம், விகுதி, இடைநிலை தேயிறுதி, வினை முடிவு, வினை விகுதி என்பன வினை விகுதிகளை குறிக்கும் கலை சொற்களாகும். திணைப்பால் ஆகியவற்றை வேறுபடுத்துவதோடு அடிசொல்லுடன் கால இடைநிலை, சாரியை ஆகியன பெற்று வாக்கியத்தின் இறுதியில் வினை விகுதிகள் அமையும். வினை விகுதிகள் ஒருநிலை சொற்களின் வருகை அமைப்பினையும் பெற்று வரும். இவன் நானாற்பதில் வினைமுற்று, எச்சம் ஆகியவற்றின் விகுதிகள், தொகை, அமைப்பு ஆகியவை விளக்கப்படுகின்றன. தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. வினையடி பிளஸ் இறந்தகால இடைநிலை பிளஸ் விகுதி என்னும் அமைப்பில் தொல்காப்பியர் சுட்டியுள்ள அம், ஆம், எம், ஏம், கும், டும், தும், ரும் என்னும் 8 விகுதிகளுள் ஏம் என்னும் விகுதி மட்டும் கார் 40 இடம்பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டு செய்தேம், கார் 40 33வது பாடல். படர்க்கை ஒருமை வினைமுற்று. அன், ஆன், அல், ஆல் என்னும் நான்கும் படர்க்கை ஒருமை வினைமுற்று விகுதிகளா வரும் என தொல்காப்பியம் உரைக்க நானாற்பதில் ஆள் விகுதி மட்டும் காணப்படுகிறது. ஆள் விகுதியானது வினையடி பிளஸ் இறந்தகால இடைநிலை பிளஸ் விகுதி என்னும் அமைப்பு நிலையில் உள்ளது. எடுத்துக்காட்டு செவ்வந்தாள், களவழி 32:3. மேலும் தொல்காப்பியர் படர்க்கை பன்மையில் வரும் என்று கூறிய ஆர் விகுதி கார் 40 உயர்வு சிறப்பு கருதி தலைவனின் செயலை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவ்விகுதி வினையடி பிளஸ் எதிர்மறை இடைநிலை பிளஸ் விகுதி என்னும் அமைப்பிலும் வினையடி பிளஸ் இறந்தகால இடைநிலை பிளஸ் விகுதி என்னும் அமைப்பிலும் காணப்படுகின்றது. எடுத்துக்காட்டு வாரார், கார் 40 37வது, குறித்தார், கார் 40 34 3. படர்க்கை பன்மை வினைமுற்று. ஆ, அர், ஆர் என்னும் விகுதிகள் வினையடி பிளஸ் எதிர்கால இடைநிலை மற்றும் இறந்தகால இடைநிலை பிளஸ் விகுதி என்னும் தன்மையில் காணப்படுகின்றன. கொண்டார், கார் 40 39, அலருப, களவழி 29, என்ப இனியவை 5 38 பாடல்கள். தொல்காப்பியர் காலம் காட்டும் இடைநிலையை குறிப்பிடாமையால் பா விகுதியினை குறிப்பிட்டுள்ளார். அலருப என்னும் சொற்கள் இப்பென்னும் எதிர்கால இடைநிலைக்கு பின் ஆ படர்க்கை பன்மை வினைமுற்று விகுதி அமைந்துள்ளது என்னும் கருத்தின் அடிப்படையில் விகுதி பிரித்து காட்டப்பட்டுள்ளது. ஒன்றன்பால் படர்க்கை வினைமுற்று தூ ரு டு என்னும் தொல்காப்பியம் கூறிய விகுதிகளுள் ரு து விகுதிகள் 440 வந்துள்ளன. வினையடி பிளஸ் இறந்த கால இடைநிலை பிளஸ் சாரியை பிளஸ் விகுதி என்னும் அமைப்பில் ரு விகுதி 6 இடங்களில் காணப்படுகின்றது. எடுத்துக்காட்டு கூர்ந்தன்று, கொண்டன்று, வந்தன்று, உடைந்தன்று. வினையடி பிளஸ் இறந்த கால இடைநிலை பிளஸ் சாரியை பிளஸ் விகுதி என்னும் அமைப்பில் இரு சொற்களில் தூ விகுதி கார் 40 இடம்பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டு தெளிந்தது, சென்றது. பலவின்பால் படர்க்கை வினைமுற்று. இவ்வகையில் கார் 40 14 சொற்களும் களவழி 40 4 சொற்களும் என மொத்தம் 18 சொற்கள் காணப்படுகின்றன. அவை வினையடி பிளஸ் இறந்த கால இடைநிலை பிளஸ் விகுதி, வினையடி பிளஸ் இறந்த கால இடைநிலை பிளஸ் சாரியை பிளஸ் விகுதி என்னும் அமைப்புகளில் உள்ளன. ஆ ஆ வா என்னும் தொல்காப்பியர் குறிப்பிட்டுள்ளவற்றில் ஆ விகுதி மட்டும் வந்துள்ளது. எடுத்துக்காட்டு வனப்பின, துளங்கின, தகைந்தன. செய்யும் வாய்ப்பாட்டு வினைமுற்று விகுதி. இவ்வகையில் 33 சொற்கள் காணப்படுகின்றன. இவ்வினைமுற்று விகுதியான உம் காலத்தை காட்டவும் பயன்படுகிறது. இவ்வினைமுற்று அமைப்பினை பின்வருமாறு வகுக்கலாம். 1 உகர ஈற்று வினையடி பிளஸ் விகுதி, 2 முதல்நிலை திரிந்த வினையடி பிளஸ் விகுதி, 3 லகர ஈற்று வினையடி பிளஸ் விகுதி, 4 எகர ஈற்று வினையடி பிளஸ் விகுதி, 5 லகர ஈற்று வினையடி பிளஸ் விகுதி, 6 லகர ஈற்று வினையடி பிளஸ் விகுதி, 7 ரகர ஈற்று வினையடி பிளஸ் விகுதி, 8 ஐகார ஈற்று வினையடி பிளஸ் விகுதி, 9 வினையடி பிளஸ் நிகழ்கால நிலை பிளஸ் விகுதி. உகர ஈற்று வினையடிக்கு பின் உம் விகுதி கார் 40 11 இடங்களிலும் களவழி 40 7 இடங்களிலும் வந்துள்ளன. எடுத்துக்காட்டு கூறும். முதல்நிலை தெரிந்த வினையடிக்கு பின் உம் விகுதி கார் 40 ஓரிடத்தில் மட்டும் வந்துள்ளது. எடுத்துக்காட்டு வரும். லகர ஈற்று வினையடிக்கு பின் ஓரிடத்தில், அதாவது பாயும் என்ற சொல் மட்டும் வந்துள்ளது. இக்கு நிகழ்கால இடைநிலைக்கு பின் 4 இடங்களில் வந்துள்ளது. எடுத்துக்காட்டு உயிர்க்கும், ஈர்க்கும், ஒக்கும், புரளும் என்னும் சொல் இரு இடங்களில் வந்து லகர ஈற்று வினையடிக்கு சான்று பகர்கின்றது. லகர ஈற்று வினையடியாக உருவான உமிழும் களவழி 14 14 3 என்பது ஓரிடத்தில் வந்துள்ளது. ஐகார ஈற்று வினையடி என்னும் அமைப்பு புரையும் களவழி 34 4 ஓரிடத்தில் வந்துள்ளது. களவழி 40 மிளிரும் அதிரும் என்னும் இரு சொற்கள் ரகர ஈற்று வினையடிக்கு பின் வந்துள்ளன. குறிப்பு வினைமுற்றுகள். குறிப்பு வினைமுற்று அண்மை பொருள் வினையடி, தன்மை பொருள் வினையடி, இன்மை பொருள் வினையடி ஆகியவற்றின் பின் இடம்பெற்றுள்ளது.
குறிப்பு வினையடி பிளஸ் விகுதி என்று பிரிக்கும் அமைப்பு முறையில் அமைந்துள்ளது. அண்மை பொருள் வினையடிக்கு பின் இரு சொற்கள் வந்துள்ளன. அவை முறையே மை அரு என்னும் விகுதி கொண்டுள்ளன. எடுத்துக்காட்டு அண்மை அல்லர். உவம உருவு பிளஸ் விகுதி என்னும் அமைப்பில் ஒத்தது என்பது மட்டும் காணப்படுகிறது. தூ விகுதி தன்மை உணர்த்தும் அடிச்சொல்லுக்கு பின் வந்து குறிப்பு வினைமுற்று ஆயிற்று. இன்னா 40இல் 123 இடங்களில் ஆ என்னும் சொல் இன்மை பொருள் வினையடிக்கு பின் வந்துள்ளது. இன்னா 40இன் ஒவ்வொரு பாடலிலும் 3 இடங்களில் வருகிறது. எடுத்துக்காட்டு இன்னா. தூ விகுதி இன்மை பொருள் வினையடிக்கு பின் 117 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. இவ்வினை முற்று பெரும்பான்மையும் ஏ என்னும் ஒருநிலை சொற்களை கொண்டு முடிவடைந்துள்ளன. முன்னிலை வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று படர்க்கையில் மட்டும் வரும் என தொல்காப்பியம் கூற முன்னிலையில் மட்டும் ஓரிடத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு கடாவுக. வினையடி பிளஸ் எதிர்மறை இடைநிலை பிளஸ் விகுதி என்னும் அமைப்பு நிலையில் மின் விகுதி மட்டும் வந்துள்ளது. எடுத்துக்காட்டு நீடன்மின். பெயரெச்ச விகுதிகள். பெயரெச்ச விகுதிகளாக ஆ, ஆ, உம் ஆகியன இடம்பெற்றுள்ளன. செய்த வாய்ப்பாட்டு பெயரெச்சம். வினையடி பிளஸ் இறந்த கால இடைநிலை பிளஸ் எச்ச விகுதி என்னும் அமைப்பில் செய்த வாய்ப்பாட்டு பெயரெச்சம் ஆ விகுதியினை கொண்டுள்ளது. இது ஈ, இத்து, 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 இன்னித், இட்டு, இர் என்னும் இறந்த கால இடைநிலைகளின் பின் பெயரெச்ச விகுதி இடம்பெற்றுள்ளது. கார் 40இல் 20 சொற்களும், களவழி 40இல் 42 சொற்களும், இன்னா 40இல் 17 சொற்களும், இனியவை 40இல் 13 சொற்களும் என மொத்தம் 92 சொற்கள் செய்த வாய்ப்பாட்டு பெயரெச்சமாக உள்ளன. இத்து இறந்த கால இடைநிலைக்கு பின் இவ்வமைப்பில் 5 சொற்கள் உள்ளன. அவை எய்த, பெய்த, பொருத. இன்னித் இறந்த கால இடைநிலைக்கு பின் 34 இடங்களில் இவ்வமைப்பு காணப்படுகிறது. கார் 40இல் 13 சொற்களும், களவெளியில் 17 சொற்களும், இன்னா 40, இனிவை 40 ஆகியவற்றில் முறையே 2, 3 சொற்களும் அமைந்துள்ளன. இட்டு இறந்த கால இடைநிலைக்கு பின் கார் 40இல் 3, களவழி 44, இன்னா 40இல் 2, மொத்தம் 11 சொற்கள் இவ்வகையில் காணப்படுகின்றன. இத்து இறந்த கால இடைநிலைக்கு பின் உள்த்த, வாய்த்த, எடுத்த, பிடித்த, இழித்த என்னும் 8 இடங்களில் இவ்வமைப்பு இடம்பெற்றுள்ளது. இட்டு இறந்த கால இடைநிலைக்கு பின் கார் 40இல் ஒரு இடத்திலும், களவழி 40இல் 50 இடங்களிலும், இன்னா 40இல் 2 இடங்களிலும் என 53 இடங்களில் இவ்வமைப்பு பதிவாகியுள்ளது. இப்பு எதிர்கால இடைநிலைக்கு பின் துளிப்ப என்று ஓரிடத்தில் மட்டும் பயின்றுள்ளது. ஆ எதிர்மறை இடைநிலைக்கு பின் பெயரெச்ச விகுதியாக ஆ இனியவை 40இல் 8 இடங்களில் உள்ளன. எடுத்துக்காட்டு கரையாத. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்ச விகுதி கார் 40இல் 3, களவழி 40இல் 8, இன்னா 40இல் 5, இனியவை 40இல் 11 என மொத்தம் 27 இடங்களில் உள்ளன. இது உகர ஈற்று வினையடி பிளஸ் எதிர்மறை பெயரெச்ச விகுதி என்னும் அமைப்பு நிலையில் ஆ விகுதியினை கொண்டுள்ளது. எடுத்துக்காட்டு ஓடா, தங்கா. செய்யும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். இவ்வமைப்பில் உம் விகுதி காணப்படுகிறது. கார் 40இல் 10 சொற்களும், களவழி 40இல் 14 சொற்களும், இன்னா 40இல் 18 சொற்களும் என மொத்தம் 63 சொற்கள் பயின்றுள்ளன. 1 வினையடி பிளஸ் எச்ச விகுதி. 2 வினையடி பிளஸ் நிகழ்கால இடைநிலை பிளஸ் எச்ச விகுதி. இகர ஈற்று வினையடிக்கு பின் பொலி பிளஸ் உம் என்று ஒரு இடத்தில்.